வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை உயிராற்றலின் பற்றாக்குறை. உயிராற்றல் என்று சொல்லும்போது அதற்கு ஆசான் vethathiri maharishi அவர்கள் ஜீவகாந்தம் என்று ஒரு பெயரை சொல்வார்கள். உயிர் துகளிலிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல் உயிராற்றல் என்று சொல்லுகிறோம். ஜீவகாந்தம் என்று சொன்னால் ஜீவன் என்ற உயிர், ஜீவனிலிருந்து தோன்றும் ஆற்றல் ஜீவகாந்த ஆற்றல் என்று சொல்லுகிறோம். இப்போ அதில் பற்றாக்குறை. இந்த பற்றாக்குறை ஏன்? உற்பத்தி போதவில்லையா என்று இன்றைய சிந்தனையில் பார்க்கும் பொழுது மனிதனுடைய அந்த உயிராற்றலின் உற்பத்தி மனிதர்களுடைய தேவையை விட அதிகமாக இருக்கிறது என்று இன்றைய சிந்தனையில் நாம் உணர்ந்து கொள்கிறோம். தேவையை விட அதிகமாக இருக்கிறது என்று சொல்கிறோம். ஆனால் இப்பொழுது மனிதர்களிடம் அப்படி இல்லையே, அனைவரும் பற்றாக்குறையாகவே இருக்கிறார்களே, ஏன், இதற்கு என்ன காரணம் என்று சிந்தனை செய்து பார்த்தால், தேவையை விட அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு எவ்வளவு செலவு செய்ய வேண்டுமோ அதை விட அதிகமாக இருக்கிறது. அப்படி என்றால் அதில் எப்படி புரிந்து கொள்வது? தேவையில்லாமல் செலவு செய்வதால் பற்றாக்குறையாக மாறுகிறது. அப்ப தேவையை தேவையின் அளவில் செலவு செய்து கொண்டிருந்தால் அந்த உயிராற்றல் நமக்கு சர்ப்ளஸாக மிச்சம் இருக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். இப்போ அந்த அடிப்படையில் நாம் விலங்கினங்களை பார்க்கிறோம். அங்கு எப்பொழுதுமே உயிராற்றல் பற்றாக்குறை என்பது வருவதில்லை. விலங்கினங்கள் முழுவதையும் பார்க்கக்கூடாது. மனிதனோடு சாராத விலங்கினங்களை மட்டும் பாருங்கள், அங்கு பற்றாக்குறை என்பதே வராது. பற்றாக்குறை இல்லை என்பதை எப்படி புரிந்து கொள்வது? பற்றாக்குறை இருக்கு என்பதை எப்படி புரிந்து கொள்வது? பற்றாக்குறை இல்லை என்று சொன்னால் அதற்கு நோய் என்று ஒன்று இல்லை.
இது உடலிலே நோயும் இல்லை, மனதிலும் கலங்கம் இல்லை, மனதிலும் சோர்வு இல்லை. பற்றாக்குறை இருக்கிறது என்று சொன்னால் உடலிலே நோய், உள்ளத்திலே களங்கம். உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இரண்டுமே கெட்டுவிடும். அப்ப இங்குதான் பற்றாக்குறை என்பதை பார்க்கிறோம். இதே நமது மனித நிலையில் ஒரு மகான்கள், ஞானியர்கள், சித்தர்கள் எல்லாம் இருந்தார்களே, அவர்களுக்கு பற்றாக்குறை இருந்ததா என்றால் இல்லை. அவர்கள் தேவையை தேவையின் அளவில் மட்டும் அவர்கள் பூர்த்தி செய்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அபரிமிதமாக அந்த உயிராற்றல் பெருகி இருப்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். இப்போ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது மனிதனிடம் மட்டும்தான் இந்த பற்றாக்குறை என்பது வருகிறது. உண்மையிலேயே இந்த உயிராற்றல் பற்றாக்குறை என்பதுதான் பற்றாக்குறை. மனிதன் பொருள் பற்றாக்குறை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே கிடைத்த பொருளே இங்க உயிராற்றலை பற்றாக்குறையாக்கி கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த மனிதன் என்ன கேட்கிறான்? பொருள் பற்றாக்குறை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஏன் இந்த உயிராற்றல் பற்றாக்குறையை அழித்து உயிராற்றலை வற்றச் செய்து மரணத்திற்கு செல்வதற்காக இன்னும் பொருள் பற்றாக்குறை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த பொருளை தேடி பொருளை தேடி பொருளை தேடி ஓடக்கூடிய அனைவரும் மரணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. ஏன் அந்த பொருள் தேவையில்லாமல் வர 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 மீண்டும் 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 இந்த பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய உயிராற்றலை வற்றடிக்க செய்யக்கூடிய வேலையைத்தான் செய்ய போகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த உயிராற்றல் என்றால் என்ன, உயிர் என்றால் என்ன, இந்த உயிராற்றலுக்கும் நாம் இந்த பொருள்களை அனுபவிப்பதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, இந்த உயிராற்றலின் செலவு மூலமாகத்தான் இந்த பொருள்களை நாம் அனுபவம் செய்கிறோம். புலன் மூலமாக எதை அனுபவித்தாலும் அந்த உயிராற்றல் செலவில்லாமல் அனுபவிக்க முடியாது என்ற தத்துவங்களை எல்லாம் யார் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் இந்த சமுதாயத்துக்கு? இது அடிப்படை வாழ்க்கை அல்லவா? இந்த ஞானம் இல்லாமல் ஒரு குழந்தை உருவாகுவதையே நாம் நிறுத்த வேண்டும். ஒரு குழந்தையை உருவாக்கி குழந்தையை பெற்றெடுப்பதற்காக ஒரு தம்பதியர் தயாராக இருக்கிறார்களே, அந்த குழந்தைக்கு இந்த ஞானத்தை சொல்லக்கூடிய அவர்களுக்கு அளவுக்கு அவர்கள் தகுதி பெற்று அதன் பிறகு குழந்தை பெற்றிருந்தால் பெற்றோர்கள் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். எங்கு பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலை? ஒரு பெண் பிரெக்னண்டா இருக்கும் பொழுது குழந்தை பிறக்கும் வரை உயிராற்றலை அளிக்கக்கூடிய உணவை சாப்பிட்டு கொண்டிருக்கிறாரே, அப்ப அங்கு குழந்தைக்கே அந்த பற்றாக்குறை, வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைக்கே பற்றாக்குறை என்ற நிலையில் தானே மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். குழந்தை பிறந்தவுடன் அம்மா ஒரு அறையில் இருக்கிறார்கள், குழந்தை இன்னொரு அறையில் ட்ரீட்மெண்ட்ல இருக்கு. அந்த நிலைமை வந்து விட்டது. அப்ப இவர்கள் எப்படி சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பார்கள்? அப்ப அங்கு சொல்லிக் கொடுக்கப்படவில்லை, இந்த ஞானம் சொல்லப்படவில்லை, கல்வியில் இது சொல்லப்படவில்லை, சமுதாயத்தில் சொல்லப்படவில்லை. இதெல்லாம் இருக்கட்டும், ஆன்மீகத்தில் இதை சொல்ல வேண்டுமா வேண்டாமா? aanmeegam இதை சொல்லித்தர வேண்டிய aanmeegam அதுவும் சொல்லித்தரவில்லை. இங்கு யாருக்குமே தெரியாமல் இருக்கிறது. சரி, பெரிய பெரிய மருத்துவர்களுக்கு இது தெரிய வேண்டும் அல்லவா? இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆங்கில மருத்துவர்களுக்கு இது தெரியவே தெரியாது. உயிரென்றால் என்ன என்று கேட்கக்கூடியவர்கள் உயிரை காப்பாற்றக்கூடிய மருத்துவர்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒரு மாயை, இது ஒரு மாயை. அவர்களுக்கு உயிர் என்றால் என்ன என்றே சிலபஸ்ல இல்லை. டாக்டர் எப்படியாவது என்னுடைய உயிரை காப்பாற்றுங்கள் என்று இவர் போய் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏய், உயிர் என்றால் என்ன என்றே தெரியாது, அதை எப்படி எப்பா நான் காப்பாற்றுவது என்று அவர் மனதுக்குள் சொல்லிக் கொள்கிறார். ஆனால் இதையெல்லாம் ஓரளவுக்கு சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் யார் தெரியுமா? தாடி வைத்துக் கொண்டு குடுமி வைத்துக் கொண்டு வைத்தியம் பார்த்துக் கொண்டிருந்தார்களே நமது சித்தர்கள், சித்த மருத்துவர்கள், அவர்கள் தான் இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எப்படி சொல்லிக் கொண்டிருந்தார்கள்? ஒரு நோய் வந்துவிட்டது என்று சொன்னால் அவர்கள் பத்தியம் என்று ஒன்று இருந்தால்தான் மருந்து கொடுப்போம் என்று அந்த பத்தியம் என்று சொன்னார்களே, அந்த பத்தியம் என்பது என்ன, ஏன் இந்த பத்தியம் சொல்லுகிறீர்கள் என்று கேட்டால் அங்கு இந்த விளக்கம் இருக்கிறது. உனக்கு அந்த உயிராற்றல் பற்றாக்குறை தானப்பா நோய், இந்த உயிராற்றல் செலவை நீ நிறுத்தினால்தான் இங்கு மருந்து கொடுப்போம், அப்பொழுதுதான் உயிராற்றல் பெருகும், அப்பொழுதுதான் நோய் குணமாகும். இப்போ எல்லாம் என்ன கேட்கிறாங்க, அந்த பத்தியம் என்பதை என்னால் இருக்க முடியாது, பத்தியம் இல்லாம மருந்து கொடுங்க. அவர் கொடுக்க மாட்டார், உண்மை மருத்துவர் கொடுக்க மாட்டார். ஐயாயிரம் ரூபாய்க்கு பதிலாக இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறையா, அந்த பத்தியத்தை மட்டும் எடுத்துறியா, அவர் கொடுக்க மாட்டார். அவர் அந்த இறை நீதிக்கு பயந்து வாழக்கூடியவராக இருப்பார். ஆனால் இன்றைய மருத்துவரோ கோடி கோடியாக பணத்தை செலவு செய்துவிட்டு படித்து விட்டு வந்து கர்மவினையை கூட்டுவதற்காகவே அவர் மருத்துவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இவருக்கு அந்த நிலையெல்லாம் தெரியாது. ஆக இந்த சமுதாயத்தில் அந்த சித்த மருத்துவர்கள், எந்த சித்த மருத்துவர், இப்பொழுது இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்களோடு அப்படியெல்லாம் சொல்வது இல்லை. இன்றைக்கு சித்த மருத்துவம் என்று மருத்துவக் கல்லூரியில் படித்து வருபவர்கள் யாரும் பத்தியம் சொல்வதாக எனக்கு தெரியவில்லை. அதில் பாரம்பரியமாக யாராவது ஒருவர் இருந்து அவர் அதை படித்திருந்தால் அதை சொல்லுகிறார். எல்லாமே அப்படித்தான் இருக்கிறது. இயற்கை சார்ந்த மருத்துவம் கூட இப்பொழுதெல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால், எனக்கு ஆங்கில மருத்துவத்தில் இடம் கிடைக்கவில்லை, அதனால் இதை படிக்கிறேன் என்று படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த உண்மையான அந்த உயிர் சார்ந்த உயிராற்றல் சார்ந்த ஞானத்தின் அடிப்படையில் மருத்துவம் செய்ய விரும்புவதில்லை. ஆக இந்த ஞானம் என்பது சித்தர்கள் வழிவந்த மருத்துவத்தில் மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது நாம் பெருமையாக உண்மையாக நாம் சொல்லிக்கொள்ள முடியும், இந்த தத்துவம் அந்த சித்தர்களினுடைய அந்த மருத்துவர்களை விட தெள்ளத் தெளிவாக, அதாவது அந்த தத்துவம் முழுமையாக இங்கு வேதாத்திரியம் என்பதில் உணர்த்தப்பட்டிருக்கிறது. maharishi அவர்கள் இதை அவ்வளவு அழகாக உணர்த்தியிருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு வருத்தம், இதை உணர்த்தக்கூடிய ஆசிரியர்களையே பார்க்க முடியவில்லை. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இதை உணர்ந்து அதை சமுதாயத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய பணியை செய்யவில்லை. ஆனால் இது சமுதாயத்துக்கு செல்லாமல் இருக்கிறது. ஆக இந்த உயிராற்றல் பற்றாக்குறை என்பது அது ஒரே காரணம்தான். என்ன என்று சொன்னால், செலவு அதிகமாக இருக்கிறதுனால பற்றாக்குறை வருகிறது. உற்பத்தி பற்றாக்குறை என்று சொல்லாதீர்கள். எப்பொழுது உற்பத்தி பற்றாக்குறை ஆகும்? நீங்க தூங்கவே இல்லைன்னா உற்பத்தி பற்றாக்குறையாகும். இப்ப எல்லாரும் தூங்காம அந்த நேரத்தை எல்லாம் பணம் சம்பாதிப்பதற்காக வைத்துக்கொண்டு தூங்காமலே இருந்தால் உற்பத்தி பற்றாக்குறை வரும். மனிதன் ஏன் தூங்க வேண்டும், ஏன் தூக்கம் வருகிறது என்று சொன்னால் பற்றாக்குறையா இருக்கிறது, போய் தூங்குன்னு சொல்லுது உடம்பு. ஆக தானாக உற்பத்தியாகக்கூடிய அந்த உயிராற்றலே நமது தேவைக்கு போதுமானது. அதற்கு மேல் இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாய நிலைக்கு தகுந்தாற்போல் maharishi அவர்கள் ஜீவகாந்த பெருக்க பயிற்சி என்று பயிற்சி கூட கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதை சில vethathiri ஆசிரியர்கள் ஜீவகாந்த பெருக்க பயிற்சியை செய்து அந்த பெருகிய நிலையிலே மனதில் என்ன செய்யுங்கள், இந்த பொருள்களை எல்லாம் எனக்கு வேண்டும் என்று சங்கல்பம் செய்யுங்கள், உங்களுக்கு அந்த பொருளெல்லாம் வந்துவிடும், அதையெல்லாம் அனுபவிக்கும் பொழுது இந்த ஜீவகாந்தத்தை எல்லாம் செலவு செய்து நீங்கள் பற்றாக்குறையாக மாறிவிடுவீர்கள் என்று சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வேதாத்திரிய துரோகிகளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். எதற்காக ஜீவகாந்த பெருக்கம்? ஏற்கனவே இந்த பொருள்கள் மூலமாக பற்றாக்குறை, அந்த பற்றாக்குறை நிறைவு செய்வதற்குத்தான் இந்த ஜீவகாந்தத்தை பெருக்கம் செய்ய வேண்டிய நிலை வருகிறது. இது இதுவே தேவையில்லை. maharishi அவர்கள் அந்த ஜீவகாந்த பெருக்கம் என்பதை எதற்கு கொடுத்தார்கள்? எதற்கு கொடுத்தார்கள்? நீங்கள் ஒரு பத்து பேருக்கு தீட்சை கொடுத்து அவர்களுக்கு அந்த உயிராற்றலை உய்யச் செய்ய வேண்டும் என்பதற்காக நீங்கள் பெருக்கம் செய்து அதை கொடுங்கள் என்று கொடுத்தார்கள்.
ஜீவகாந்த பெருக்கம் செய்து அவங்க சங்கல்பம் செய்து இந்த பொருள்களை எல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள்களை அனுபவம் செய்வதற்கு இதற்காக அதை கொடுத்தார்கள். தவறான புரிதல், தவறான புரிதல். ஏன் தவறான புரிதல் இப்படி போகிறது? இப்படி சொன்னால் தான் மக்கள் வருகிறார்கள், கூட்டம் வருகிறார்கள், நன்கொடை தருகிறார்கள். இப்போ இது எல்லாமே அமைப்பை வளர்ப்பதற்கு, கட்டடம் கட்டுவதற்கு, நிதியை பெருக்குவதற்கு என்ற ஒரு நிலை செல்லும் பொழுது வேதாத்திரியம் நீர்த்து போய்விடுகிறது. வேதாத்திரியம் வேதாத்திரியமாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்கு அங்கு சொல்லப்படுபவருக்கு எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது, சொல்லப்படும் அமைப்புக்கும் எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் சொல்லும் பொழுதுதான் உண்மையாக அந்த தத்துவத்தை நாம் கூற முடியும். ஆக இந்த பற்றாக்குறை என்பதே இந்த புலன் வழியாக நாம் தேவையில்லாத செலவு செய்வதனால் தான் பற்றாக்குறை. அப்ப அதை குறைக்க வேண்டும் என்பதுதான் aanmeegam. நாம் பொருள்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று என்பதுதான் aanmeegam. இருக்கக்கூடிய பொருள்களை அதிகமாக இருக்கிறது, அதிலிருந்து விடுதலை பெறுவதற்காகத்தான் இங்கு ஆன்மீகத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கும் பொருள்களை பெறுவதற்கான அந்த சங்கல்பம் என்பது தினந்தோறும் thavam முடிந்து இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சி முடிந்து தினந்தோறும் செய்து கொண்டிருந்தால் ஆன்மீகத்திலிருந்து விலகிச் செல்வதற்கான ஒரு பாடம் நடத்தப்படுவதாக இருக்கிறது. வேதாத்திரியம் அங்கு என்ன நிலைமையில் இருக்கிறது என்பது வேதனைக்குரியதாக இருக்கிறது. நன்றாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த இடத்துலதான் இன்றைய சிந்தனையில் ஒரு அற்புதமான இடம். விலங்கினங்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதே, தேவைக்கு மேல் எதையும் அனுபவம் செய்வதில்லையே, அதை யார் கண்ட்ரோல் பண்றா? நான் அடிக்கடி சொல்வதுண்டு, இறைவனே அதை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லுவார். எப்படி கண்ட்ரோல்ல வச்சுக்கிறார் அப்படின்னா, அவனுடைய முதுகுத்தண்டு எப்பொழுதும் ஹரிசாண்டலா இருக்கு. அப்ப மூலாதாரமும் உச்சியும் எப்பொழுதும் இணைப்பு பெற்றே இருக்கிறது. அப்ப என்ன ஆகிறது? அங்க அந்த துரியம் அங்க ஆக்டிவேட்டா இருந்து கொண்டே இருப்பதனால் இதை தேவைக்கு மேல் செல்ல விடுவதில்லை. இன்றைக்கு அழகாக இந்த சிந்தனையில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவையை மூலாதாரம் என்பது பூர்த்தி செய்து கொள்கிறது, அதை சரியான அளவில் துரியம் என்ற நிலை நிறுத்திக் கொள்கிறது. இப்ப ரெண்டும் கனெக்டடா சமநிலையில் இருக்கிறது. அந்த சமநிலை மனிதனிடம் இல்லை. ஏன்? இவன் வெற்றிக்கலா மாறிவிட்டான், செங்குத்தாக மாறிவிட்டான், முதுகுத்தண்டு நேராக மாறிவிட்டான். இந்த நேராக மாற்றிய பிறகு ஆறாவது அறிவு என்று ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஆறாவது அறிவு என்றால் இப்பொழுது நாம் விளங்கிக் கொள்வோம், மூலாதாரத்திலிருந்து விடுதலை பெற்று எப்பொழுது ஆக்கினை துரியம் என்ற நிலைக்கு நாம் போகிறோமோ வருகிறோமோ அப்பொழுதுதான் ஆறாவது அறிவு. ஆறாவது அறிவுங்கிறது எப்ப? மூலாதாரத்திலிருந்து டிட்டாச் ஆகி ஆக்கினை மையத்துக்கு நீங்க நிற்கும் போதுதான் ஆறாவது அறிவு. பூர்வ மையம் தான் ஆறாவது அறிவு. இப்ப யார் வர்றா மேல? யாருமே அந்த மூலாதாரத்தை விட்டு வெளியிலே வருவதில்லை. dhiyanam என்பது அந்த மூலாதாரத்திலிருந்து விடுதலை பெற்று வரக்கூடிய அளவுக்கு யாரும் செய்வதில்லை. பக்தி மார்க்கமும் அப்படி இல்லை. எல்லாமே பொருள்நிலை வாழ்க்கையாக இருக்கும் பொழுது இவன் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் இங்கேயே நிற்கிறான், கீழ்நிலையிலேயே நிற்கிறான். அப்ப அவனுக்கு ஆறாவது அறிவு வேலை செய்யவில்லை. ஆனால் இவன் ஒரு பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறான். நாங்கள் ஆறாவது அறிவு படைத்த மனிதர்கள், ஆறாவது படைத்த மனிதர்கள் தான், ஆனால் ஆறாவது அறிவு செயல்படவே இல்லையே. அப்ப இந்த இடத்தில் நாம் இங்கிருந்து விடுதலை பெற்று மேலே செல்ல வேண்டியிருக்கிறது. இது ரெண்டும் சமநிலையில் இருப்பதில்லை. நீங்கள் பாருங்கள், குழந்தைகள் சமநிலையில் இருக்கிறது, படுத்த படுத்திருக்கிறது அல்லவா, தவழ்ந்து கொண்டிருக்கிறது அல்லவா, அப்பொழுது அந்த சமநிலை இருக்கிறது அல்லவா. அந்த குழந்தைகள் பாருங்கள், எப்பொழுதும் சமநிலையில் இருக்கும், எல்லோரையும் சமநிலையாக பார்க்கும். தேவை இருந்தால் மட்டும்தான் அது கேட்கும், தேவையை மீறாது. ஏன்? அது சமநிலையில் இருக்கிறது. மூன்று வயது வரை ஓரளவுக்கு அந்த சமநிலை இருக்கிறது. அதன் பிறகு அது நடக்க ஆரம்பித்த பிறகு அது மூலாதாரத்துக்கு வந்து விடுகிறது. மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருள் நிலையை மனிதன் அதற்கு சொல்லிக் கொடுத்து விடுகிறான். ஆக இப்பொழுது மனிதன் அவனாக முயற்சி செய்து ஆறாவது அறிவை அவன் செயல்படுத்தினால் ஒழிய இந்த பற்றாக்குறையிலிருந்து மீள முடியாது. ஆக இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஆக்கினை துரியம் வரை thavam என்பது கம்பல்சரி என்று சொல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அப்படி வந்தால்தான் இதில் நமக்கு அளவு முறை வரும். அப்ப அந்த அதற்கு வர வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கு ஏன் பற்றாக்குறை வருகிறது என்ற இந்த உயிராற்றல் ஜீவகாந்தம் பற்றிய ஞானத்தை இங்கு சொல்ல வேண்டும், சொல்லித்தர வேண்டும். நம் தமிழ் ஆனந்த யோகத்தில் இதை அதிகமாக நிறைய காணொலிகளில் நாம் சொல்லியிருக்கிறோம், நிறைய இதை பகிர்ந்திருக்கிறோம். இது சார்ந்த பதிவுகள் நிறைய நமது தமிழ் ஆனந்த யோகத்தில் கொடுத்திருக்கிறோம். இதை சமுதாயத்துக்கு எடுத்து செல்லுங்கள். எடுத்து சென்று மனிதனை ஆறாவது அறிவு படைத்த மனிதனாக உயர்த்துவது என்பது ஒருபுறம் இருந்தாலும், பற்றாக்குறை இல்லாத மனிதனாக, நோய் இல்லாத மனிதனாக, ஆரோக்கியமான மனிதனாக அவனை மாற்றுங்கள். சமுதாயத்தை மாற்றுகிறீர்களோ இல்லையோ, நமது குடும்ப உறுப்பினர்கள், நமது சந்ததியர்கள், இவர்களை மாற்றுங்கள். இன்னும் சொல்ல போனால் இன்றைய சிந்தனை வேதாத்திரியத்தில் இந்த maharishi யினுடைய vethathiri தத்துவத்தை உண்மையாக உணராமல் நேர, அதாவது லேசாக அதை படித்துவிட்டு நிறைய கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இதை உணர்த்துங்கள். இதை உண்மையாக உணர்த்தி இன்னும் அந்த ஜீவகாந்தம் பற்றிய ஞானத்தை தெளிவு பெறச் செய்து இந்த பொருள் நிலையிலிருந்து விடுதலை பெற்று அந்த உயர்வு நிலைக்கு வருவதற்கு அவர்களுக்கு உதவுங்கள். இதுதான் நமக்கு சமுதாயத்துக்கு நாம் செய்யக்கூடிய உண்மை தொண்டாக இருக்க வேண்டும். உண்மையான வேதாத்திரிய சீடர்கள், வேதாத்திரிய உண்மை சீடர்கள் என்ற நிலையில் நீங்கள் இதை சமுதாயத்துக்கு கொண்டு செல்ல வேண்டியது நமது கடமையாகவும் இருக்கிறது. அதுவே நமது ஈகையாகவும் தொண்டாகவும் மாறும். நன்றி. வாழ்க வளமுடன்.